கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த பரிசுத்தமான இந்த வேளையிலே உங்கள் மத்தியில் இருப்பது பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்நாளிலே ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரத்தையும் பதினேழாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு. இன்று நாம் பார்க்கும்போது விடுதலைக்காக அங்கங்கே நாம் சென்று கொண்டு நாம் வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சரியான விடுதலை இல்லை. வியாதியிலிருந்து விடுதலை இல்லை, சுகத்திலிருந்து விடுதலை இல்லை, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை இல்லை. இன்றைக்கி விடுதலை எங்கே இருக்கிறது என்று நாம் பார்க்கும்போது ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அப்போ ஆவியானவர் எங்கே இருக்கிறார் என்று நாம் வேதத்தை நாம் பார்க்கும்போது ஒன்று கொரிந்தியர் மூன்று அதிகாரத்தையும் பதினாறாவது வசனத்தை பார்க்கும்போது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருக்கிறது, நீங்கள் ஏன் அறியாது இருக்கிறீர்கள்? தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருக்கிறது ஏன் அறியாது இருக்கிறது? ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டாக்க என்ற வசனத்தின்படி ஆவியானவர் எங்கே இருக்கிறாருன்னா அவர் நமக்குள்ளே இருக்கிறார். அது நாம் அறிய வேண்டும். நம்ம அறிந்தால் தான் நமக்கு விடுதலை. நம்ம அறியும் போது தான் நம்முடைய வாழ்க்கை தெளிவாக உண்டாக்கப்படும். அதான் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறியும் போது சத்தியம் நம்மை விடுதலை ஆக்குவார். அதுதான் நம்ம அறிய வேண்டும். அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள். அப்போ யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், ஈட்டியை முறிக்கிறார், ஜாதிகளிலே உன்னை உயர்த்துகிறவராக இருக்கிறார். இன்றைக்கி நம்ம அறிய வேண்டும். நாம் அறியாது இருப்பதினால்தான் நம்முடைய வாழ்க்கையும் சரியாக அறியாமல் இருக்கின்றோம். ஒரு காரியத்தை உங்களிடத்தில் நான் சொல்கிறேன். ஒருவன் பிச்சை கேட்டுக்கொண்டு அங்கே ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டிருந்தான். ஒரு மனிதன் வந்தார். வந்து ஒரு நாணயத்தை அந்த தட்டில் போட்டார். ஒன்றி ஒன்றிப்பி நாணயத்தை அந்த தட்டில் போட்ட உடனே, அதிலிருந்து போட்ட உடனே ஒரு சத்தம் வந்தது. சத்தம் வந்த இடத்துல அந்த போட்ட ஒரு ரூபா போட்ட அந்த மனுஷன் நேராக அந்த பிச்சைக்காரனை தேடி வராரு. பிச்சைக்காரன் இடத்துல வந்து விசாரிக்கிறான். என்ன விசாரிக்கிறான்னா, இந்த தட்டு எங்கே வாங்கினேன் என்று கேட்கும்போது அவன் சொல்கிறான், என் தாத்தா பிச்சை எடுத்தார், எங்கள் அப்பா பிச்சை எடுத்தார், இப்போ நான் பிச்சை எடுக்கிறையான்னு சொன்னார். சரிப்பா, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் நான் பணம் தரேன், அந்த தட்டு எனக்கு கொடுத்துறேன்னா. உடனே வந்து அந்த தட்டை கொடுத்து அவனிடத்துல ஆயிரம் ரூபாயை பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்ட உடனே அந்த ஆயிரம் ரூபாய் நிமித்தம் ரெண்டு நாள் நல்லா ஜாலியாக சாப்பிட்டு திருப்தியாக இருந்தது போல் அந்த ஆயிரம் ரூபாய் காலி பண்ணிட்டார். இப்போ வந்து பணம் இல்லை, பிச்சை எடுக்கணும். பிச்சை எடுக்கணும்னு சொல்லும்போது அவனுக்கு என்ன தேவை? தட்டு தேவை. அந்த தட்டு இல்லாத நேரத்தில் அவன் யோசிக்கிறான், ஏன் இந்த மனுஷன் வந்து என்கிட்ட வந்து விசாரித்து ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுத்து இந்த தட்டு வாங்கினாரு? இது சாதாரண தட்டு தானே, கடையில் போனால் ஒரு நூறுரூபா கொடுத்தா நல்லா தட்டு கொடுப்பாரு, போய் போய் நான் இந்த பிச்சை எடுக்கிற தட்டை கேட்குறேன்னு யோசிக்கிறான். யோசித்து கொண்டு இருக்கிற வேலையில் நேராக அந்த அந்த நாணயத்தை போட்ட அந்த மனுஷன் வராரு. வந்த உடனே அந்த பிச்சைக்காரன் அவனை பார்த்த உடனே, ஐயா தவறாக நினைக்க வேணாம், ஆயிரம் ரூபாய் கொடுத்து என்னோடய தட்டை நீ வாங்கியிருக்கிற, கடையில் எவ்வளோ பாத்திரம் இருக்குது, அங்கே போய் ஒரு தட்டு வாங்கலாமே, போய் போய் நான் இந்த தட்டை ஏன்யா வாங்கினேன்னு கேட்டேன்னா, அப்போ சொன்னார், எப்பா நீ பிச்சை கேட்டுக்கொண்டு இருக்கிற, அநேகர் உனக்கு காசு போட்டுன்னு இருக்கிறாங்க, அந்த காசு போடுற சத்தத்தை தான் நீ கேட்குற, அஞ்சு ரூபாவா ஒரு ரூபாவா இப்படி இல்லை காசுடைய சத்தத்தை நீ கேட்டுன்னு இருக்கிற. நானும் உனக்கு காசு போட்டேன், ஆனால் நீ காசுடைய சத்தத்தை கேட்ட, ஆனால் உனக்குள்ளே அந்த தட்டிலேருந்து ஒரு சத்தம் வந்தது. அது என்ன சத்தம் தெரியுமா? உன் கையில் இருக்குது சாதாரண தட்டல்ல, அது நல்ல தங்கமான தட்டு, அது பியூர் கோல்டு. அப்போ நீ வந்து ஒரு ரூபா போட்ட சத்தத்தை கேட்ட, ஆனால் நான் அதோடைய சத்தத்தை நான் கேட்டேன். அப்போ அந்த சத்தத்தை கேட்ட உடனே இந்த தட்டு தங்க தட்டு என்று அறிந்து உன்னிடத்தில் நான் பெற்றுக்கொண்டேன். அப்போது இந்த பிச்சைக்காரன் யோசித்தான், ஐயோ கை கெட்டுது வாய்க்கு போகலான்ட்டு. வாய்க்கு யோசிக்கிறான். ஏன் யோசிக்கிறான்னா, என் அப்பாவும் அறியலையே, என் தாத்தா அறியலையே இது கோல்டுன்ட்டு. பிரியமானவர்களே, அதே போல தான் விடுதலை கொடுக்குற தேவன் நம்மோடு தான் இருக்கிறார். அது நம்ம அறியணும். நம்ம அறியாமல் இருப்பதனால்தான் நம்ம சுற்றி அலைந்து கொண்டிருக்கிறோம். மெய்யான கோல்டு யாருன்னா அவர் நமக்குள்ள வாசமாக இருக்கிறார். அவரை அறியும் போது தான் நமக்கு விடுதலை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்குவார். ஆமேன், ஆமேன்.